முதல்ல நமக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா அது நம்மளால் நம்ம தான் காரணங்கும் போது அங்கே கவலையே இருக்காது, எதை குறிச்சும் அந்த ஒரியே இருக்காது. இப்போ ஏன் நான் கவலைப்படுறேன்? என்னுடைய அதுக்கு நான் தான் காரணம். யோசிச்சு பாருங்க, இது வரைக்கும் நம்ம என்ன செஞ்சுட்டு இருந்தோம்? யாரோ காரணங்கிறனால கூட கொஞ்சம் கவலைப்பட்டோம். இப்போ நீங்கள் தான் உங்கள் கவலைக்கு காரணங்கும் போது என்ன ஆயிரும்? அப்போ கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எத்தனை புரியுது? என் கவலைக்கு நான் தான் காரணம், உங்கள் உணர்வுக்கு நீங்கள் தான் காரணம்னதும் அதில் தான் கவலை இருக்குது, அதில் தான் சந்தோஷம் இருக்குது, அதில் தான் கோபம் இருக்குது. இப்படி உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் உணர்ச்சி வசப்படும் போது, உணர்ச்சி வசப்படாமல் உணர்வு உண்டாகும் போதே ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு, என் உணர்வுக்கு நான் தான் பொறுப்பு, கோவப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது, துக்கப்படக்கூடாது, துயரப்படக்கூடாது அப்படின்னு உங்களை நீங்களே சரி பண்ணிக்கலாம். ஒரு திடீர்னு கவலை வருதுன்னா ஏன் கவலை வருது? நம்மகிட்ட நம்ம தான் பொறுப்பு. எத்தனை பேர் புரியுது? இதுக்கு முன்னாடி அடுத்த மேலே பழி போடும், இதுக்கு முன்னாடி அடுத்த மேலே கோவப்படும், அந்த கோபம் வன்மமாக மாறும். இன்னைக்கு பாருங்க, ஏன் கொலை பண்ணுறாங்க? கோபம். நான் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் நீ தான், புரியுதுங்களா? நான் இன்னைக்கு கோ இப்படி இருக்கிறதுக்கு காரணம் நீ தான், அதனால் நான் உன்னை கொல்லாமல் விட மாட்டேன். ஆமாம், நீ சொன்னதுனால தான் எனக்கு இவ்வளோ பிரச்சனை, நீ செஞ்சதுனால தான் இவ்வளோ பிரச்சனை, நீ தான் தடுத்த, நீ தான் என் அழிவு காரணம், நீ தான் என் வாழ்க்கையில் குறுக்க வந்த அப்படின்ட்டு அடுத்த மேலே வன்மை ஏன் வருதுன்னா, என் பிரச்சனைக்கு, என் உணர்வுக்கு, என் உணர்ச்சிக்கு, என் கஷ்டத்துக்கு, என் வலிக்கு, வேதனைக்கு, என் கவலைக்கும் யார் பொறுப்பு? அடுத்தவங்க மேலே பழி போட்டுருதோம். மறுபடியும் சொல்.